வணக்கம். விஜய் டிவியில Neeya Naana நிகழ்வு, இதுல சமீபத்துல பெரிய அளவுக்கு பத்த வச்ச ஒரு நிகழ்வா எது இருக்கு அப்படின்னா நாய்கள் தொடர்பான ஒரு தலைப்பு. அதாவது தெருநாய்களுக்கு உரிமை வேண்டும் அல்லது தெருநாய்கள் இல்லாத நகரம் வேண்டும் அப்படிங்கிற தலைப்புல பேசியிருக்காங்க. இந்த பேச்சு இப்போதைக்கு பேசு பொருளா இருக்கு. அதுலயும் குறிப்பா நிறைய பேர் இணையத்துல திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. யாரை திட்டிருக்காங்க அப்படின்னா, ரெண்டுல தெருநாய்களுக்கு உரிமை வேண்டும் அப்படின்னு பேசினாங்கல்ல, அவங்களெல்லாம் கொதற ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலயும் குறிப்பா அவங்க பேசுனது எப்படி அப்படின்னா, ஒரு சில பேரு நாய்களுக்கு பரிந்து பேசும் நாய்கள் அப்படின்னு ஒரு சில பேர், அது ஒரு சில பேர் உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே கிடையாதா அப்படின்னு ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இதுக்குள்ள உண்மையிலே என்ன நடந்தது அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இது குறித்து தான் பார்க்க போறோம். விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் மக்கள் ரொம்பவே விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு பகுதி அப்படின்னா அது Neeya Naana. ஏறத்தாழ 20 ஆண்டுகளா ஒரு பகுதி தொடர்ச்சியா வெற்றிகரமா போகுது அப்படின்னா விஜய் டிவியில இது இதே மாதிரி பல பேர் நடத்த நினைச்சு அது பெரிய அளவுக்கு அது முந்தி வராம போனது அப்படிங்கிறது துரதிருஷ்டமான விஷயம்தான். ஆனா விஜய் டிவி ஏறத்தாழ 19ல இருந்து 20 ஆண்டுகளா அதுவும் கோபியால மிகச்சிறந்த ஒரு தொடரா இது அறியப்படுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுல சமீபத்துல நாய்கள் தொடர்பான எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்துச்சு. நீங்க அங்கங்க பாத்தீங்க அப்படின்னா தெருநாய்கள் வந்து குழந்தைய சுத்து போடுறது, குழந்தைய கவிக்கிட்டு போறது, அதே மாதிரி தனியா போறவங்களை விரட்டி கடிக்கிறது, தனியா ஒரு ஆணோ பெண்ணோ போனாங்கன்னா சுத்து போட்டு படாத பாடுபடுத்துறது, இப்படி தெருநாய்கள் வந்து குறுக்க விழுந்து ஒரு சில பேர் இறந்து போறது, இப்படி பல நிகழ்வுகள் தொடர்ச்சியா இந்தியா முழுக்க பேசப்பட்டுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது குறித்து டெல்லியில கூட தெருநாய்களுக்கு வந்து சரியான இது வேணும், இல்லைன்னா அதை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னதுல அது ஒரு சில நடிகை கூட அழுதெல்லாம் போட்டாங்க, நாய்கள் பாவம் அப்படின்னு அழுதெல்லாம் போட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அதே நேரத்துல இந்த எபிசோடு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு மக்களுக்குள்ளேயும் விவாதத்தை கிளப்பியிருக்கு அப்படிங்கிறது தான் யதார்த்தம். அதுலயும் குறிப்பா இந்த எபிசோட்ல படவா கோபி ஏறத்தாழ மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு தனியா ஒரு வீடியோவை போட்டார். என்ன அப்படின்னா, நான் அப்படியெல்லாம் பேசல, எனக்கு நான் வீட்டுல திருமண வேலைகள் இருந்துச்சு, கூப்பிட்டாங்க, கூப்பிட்டு வச்சுட்டு நான் என்ன நினைச்சனோ நான் பேசின எல்லாத்தையும் போடாம ஒன்னு ரெண்டை மட்டும் கட் பண்ணி போட்டாங்க, நான் ஒன்றும் மக்களுக்கு எதிரானவன்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஏறத்தாழ ஒரு மன்னிப்பு கேட்டார். அதே மாதிரி இன்னொரு பெண்ணு மன்னிப்பு கேட்டிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னைய பொறுத்த வரைக்கும் படவா கோபி மன்னிப்பு கேட்க வேண்டியது இல்லை. ஏன் அப்படின்னா, அவர் யோசிச்சு பாருங்களேன், இதுக்குள்ள நாய்கள் இது இந்த பக்கம் பேசுனவங்க நாய்கள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கல, ஏன்னா அதுக்கு தெரியாது. மனிதர்கள் நாய்களை விட ஒரு சில நேரத்துல கண்ட மாதிரி பேசுவாங்க அப்படிங்கிறதுல தான் படவா கோபி பயந்தே மன்னிப்பு கேட்கிறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வேண்டியதில்லை. ஏன் வேண்டியதில்லை அப்படின்னா, இது ஏறத்தாழ இந்த Neeya Naana அப்படிங்கிற இந்த நிகழ்வுங்கிறது ஒரு பட்டிமன்றம் மாதிரி தான். அங்க நடுவர் இருப்போம், இங்க என்ன அப்படின்னா ஒரு தொகுப்பாளர் இருந்து நெறியாளர் நெறிப்படுத்துறாரு கோபி.
இதுக்குள்ள யாரை எந்த தலைப்பு கூப்பிட்டாங்களோ அவங்க அந்த தலைப்புக்கு பேசித்தான் ஆகணும். அதுக்கு எதிர் தலைப்புல பேச முடியாது, அதுக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. ஒருவேளை அவங்களே இப்ப நாய்களுக்கு ஆதரவு வேண்டும், கருணை வேண்டும், பாதுகாப்பு வேண்டும் சொல்றவங்க ஒருவேளை மன ரீதியா இல்லைங்க நாயை ஒழிக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட அங்க போய் அந்த தலைப்புல அப்படி பேச முடியாது. அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருந்தாரு. பேசினாலே என்ன பண்ணுவாங்கன்னா கட் பண்ணிடுவாங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுவாங்க. இதுல பெரும்பாலும் என்ன சொல்றாங்க, எடிட்டர் வெர்ஷனை தான் போட்டிருக்காங்க, முழுசா போட சொல்லுங்க, நாங்க பேசுனது என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல சொல்றவங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு சேனலை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ரேட்டிங் எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் போடுவாங்க தவிர நீங்க பேசின எல்லாத்தையும் போட மாட்டாங்க. நீங்க விருப்பப்பட்டா அதுல போய் உட்கார்ந்து பேசலாம், இல்ல முடியாது அப்படின்னா நீங்க பாட்டுக்கு உங்களுக்கு 1008 வேலை இருக்கு, அதை பார்த்துட்டு போகலாம். அதனால அவங்கள பொறுத்த வரைக்கும் ரேட்டிங் எவ்வளவு கூடுதுங்கிறதுக்காக தான் போடுவாங்களே தவிர இதுதான் யதார்த்தம் அப்படின்னு வச்சுங்களேன். ஆனா இந்த தலைப்பு பின்னாடி எப்படி போச்சு அப்படின்னா, அதாவது நாய்களுக்கு உரிமை வேண்டும், இல்லது நாய்கள் திருநாய்கள் இல்லாத நகரம் வேண்டும் அப்படிங்கிறது போய் பணக்காரர்கள் வெர்சஸ் ஏழைகள், அதாவது நடுத்தர வர்க்கம் அப்படிங்கிற இடத்துக்கு இது எபிசோட் ஒரு பக்கம் மாறிடுச்சு. இது மாறுறதுக்கான காரணங்கள் உண்டு. என்ன அப்படின்னா, ஒரு பேச்சுல ஒருத்தர் ஒருத்தர் மிஞ்சும் போது நீயா நானான்னு பிரச்சனை வருது இல்லையா? இதுல என்ன ஆகும்னா ஒருத்தர் கோவப்படும் போது தலைப்பே மாறிடும். அந்த அபாயமும் இதுக்குள்ள நடந்துச்சு. சரி, இதெல்லாம் சரிங்க, உண்மையிலே தெருநாய்கள் குறித்த பிரச்சனைகள் தான் என்ன அப்படிங்கிற இந்த கேள்வி இருக்குல்ல, இதையும் சேர்த்து தான் பார்க்க வேண்டியிருக்கு. பல இடங்கள்ல நாய்கள்ல ரொம்ப வித்தியாசமான நாய்கள் நிறைய உண்டு. ஒரு சில நாய்கள் நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா கார் போனா குலைக்கும். அதுக்கு எப்படித்தான் எந்த கம்பெனி காருன்னு தெரியாது, வெள்ளக்கார் போனா குலைக்கக்கூடிய ஒரு சில நாய்கள் இருக்கு. ஒரு சில நாய்கள் என்ன பண்ணுது தெரியுமா, உங்களுக்கு குறி வச்சு இண்டிகா காரை போனுச்சுன்னா அந்த காரை குலைக்கும். ஒரு சில நாய்கள் பெரிய கார் போனுச்சுன்னா அதை விரட்டி குலைக்கும். இன்னும் ஒரு சில நாய்கள் இருக்கு, அதுக்கு எப்படித்தான் தெரியும் தெரியல, பேட்டரி பைக்கு பார்த்தீங்கன்னா விரட்டி விரட்டி சுத்து போட்டு குலைக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அடிப்படையில குட்டியா இருக்கும் போதோ ஏதோ ஒரு இடத்துல அந்த காராலேயோ அந்த பைக்காலேயோ யதார்த்தமா அது பாதிக்கப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி ஒரு சில நாய்கள் இருக்கு. அதுல இப்ப நாய்களுடைய எண்ணிக்கை கவனிச்சு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமா இருக்கு. முன்னாடி இருந்ததை விட நாய்களுடைய எண்ணிக்கை எக்கச்சக்கமா இருக்கு. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பேரூராட்சியிலேயோ இல்ல நகராட்சியிலேயோ இல்ல கிராம ஊராட்சிகள்லையோ இந்த தெருநாய்களை பிடிக்கிறதுக்குன்னு ஒரு டீம் வருவாங்க. இப்ப சமீபத்துல நாய்களுக்கான இந்த ஜீவகாருண்யம் கணக்குல நாங்க இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சில பேர் கிளம்பி அதெல்லாம் கொல்லக்கூடாதுங்க அப்படிங்கிற வகையில சொன்னதுனால இப்ப என்னாச்சு அப்படின்னா தெருநாய்கள் எக்கச்சக்கமா ஆயிருச்சு. இதோட விளைவு தான் இப்ப சமீபத்துல கூட புதுக்கோட்டையில ஒருத்தர் நாய் குறுக்க வந்து உடனே இறந்துட்டார். அந்த இடத்துல வண்டி விழுந்து அந்த இடத்துல இறந்துட்டார். இப்ப இப்படி நிறைய நிகழ்வுகள் இருக்கு. நாய் குழந்தையை தூக்கிட்டு ஓடுற நிகழ்வு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு அடிப்படை என்ன அப்படின்னா, தெருநாய்களுக்கு உங்களுக்கு சரியான உணவு கிடைக்கிறதுக்கான எந்தவித வாய்ப்பும் கிடையாது. நிறைய தெருநாய்கள் ஆளுகிட்ட அடி வாங்கிட்டு தான் போகும். நிறைய தெருநாய்கள் வந்து ஒரு சில பேருக்கு வேற மாதிரி பண்ணிடுவாங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, அவங்க வீட்டுல புகுறப்ப அவங்க சும்மா இருக்க முடியாது.
இன்னொன்று, தெருநாய்கள் பெரும்பாலும் சுத்தமா இருக்கிறதுக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. எங்க வேணாலும் கிடக்கும், என்ன வேணாலும் பொருளும். இன்னொன்று, நீங்க தனியா ஒரு நபர் மாட்டிட்டு அப்படின்னா கிராமங்கள்ல உள்பட தெருநாய்களுக்கான இந்த பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அது குறிப்பா என்ன அப்படின்னா தெருநாய்களுடைய எண்ணிக்கை இன்னைக்கு ஒரு பக்கம் அதிகமாயிருச்சு. சரிங்க, இது அதிகமாகலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப பொதுவா நீங்க யோசித்தீங்கன்னா இப்ப மனிதர்கள் மக்கள் தொகை அதிகமாயிருச்சு. இப்ப என்ன பண்ணி வச்சிருக்கோம், உலகம் முழுக்க என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னா குடும்ப கட்டுப்பாடு திட்டம் அப்படிங்கிறத அரசு கொண்டு வந்துச்சு. பெரும்பாலான அரசுகள் கொண்டு வந்துட்டாங்க. அதோடைய விளைவு தான் ஒரு நேரம் 16 குழந்தைங்க 20 குழந்தைங்க அப்படின்னு பெற்றுக்கிட்ட ஒரு சில பேர், அதுல ஒருத்தருக்கு 4 மனைவி இருக்கு, ஒரு மனைவிக்கு 10 குழந்தைன்னா 40 குழந்தை பெற்றுக்கிட்ட ஆட்கள்லாம் இருக்காங்க. ஆனா இன்னைக்கு 2 போதும் அப்படிங்கிற இடத்துல வந்துட்டாங்க. இன்னும் ஒரு சில பேர் நீங்க மாடர்ன் கல்ச்சருக்கு போறேன் அப்படின்ட்டு கல்யாணமே வேண்டாங்கிற இடத்துக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது குறித்து நம்ம பேசல. இப்போ மனிதர்கள்ல மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதுக்கு இப்படியான ஒரு ஏற்பாடு இருக்கு. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய விஞ்ஞான வளர்ச்சியில இயற்கையா நம்ம பல வகையில அழிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. நீங்க யதார்த்தமா ஒரு செய்தி கூட சொல்லுவாங்க, ஒரு காட்டுக்குள்ள மான்கள் எக்கச்சக்கமா அதிகமாயிருச்சு. அதிகமானா காட்டை தாண்டி காட்டுக்குள்ள அதுக்கு உணவு கிடைக்காம வெளிப்பக்கம் வந்து விவசாயத்தை அழிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்றது அப்படின்னா அரசாங்கமே எக்கச்சக்கமான புலம்புறாங்க. வேலை மெனக்கிட்டு மானை கூப்பிட்டு ஒவ்வொரு மானா சுட்டு கொண்டுகிட்டு இருக்க முடியாது. என்ன செய்யறது அப்படின்னு ஒரு இயற்கை ஆர்வலர்கிட்ட அல்லது வந்து இயற்கை தொடர்பான ஒரு விஞ்ஞானி கிட்ட கேட்கிறப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவெல்லாம் ஒண்ணும் வேணாங்க, 4 சிங்கத்தையும் 4 புலியையும் பிடிச்சு கொண்டு போய் காட்டுக்குள்ள விடுங்க போதும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா 4 சிங்கம் 4 புலி இருந்துச்சுன்னா அந்த காட்டுக்குள்ள இங்க இயற்கை சமநிலை வந்துடும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா அதுக்கு தேவையான உணவு அது சாப்பிட்டுக்கும். அப்போ அந்த இடத்துல வந்துட்டு பெரிய அளவுக்கு காடும் பாதிக்கப்படாது. இது வந்து இயற்கை சமநிலை உள்ளது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த மாதிரியான இயற்கை சமநிலை இருக்கு. என்னன்னு ஒரு சில விஷயங்கள் சொல்றேனே, இதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்ப கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா மயில்கள் இருக்கு. முன்னாடியெல்லாம் மயிலை எங்கேயாவது ஒரு இடத்துல பார்ப்போம். அப்ப பாக்குறப்ப ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா டப்புன்னு கன்னத்துல போட்டுருக்கான், முருகப்பெருமான் வர்றாரு அப்படின்னு. யார் யாரெல்லாம் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி முருகப்பெருமான் வர்றாருன்னு கன்னத்துல போட்டுக்கிட்டானோ அவெல்லாம் இப்ப வேலை மெனக்கிட்டு மயிலை விரட்ட ஆரம்பிக்கிறான். என்ன காரணம் அப்படின்னா காக்காய் கூட்டத்தோட கூடுதலா இருக்கு மயில்கள். என்னங்க காரணம் அப்படின்னு பாக்குறப்ப நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல மயில்களுக்கு முட்டையை சாப்பிடக்கூடிய சின்ன சின்ன விலங்குகள் இன்னைக்கு காணாம போச்சு. இன்னொன்னு உயிர்வேலி அப்படின்னு சொல்லக்கூடிய அது இன்னைக்கு இல்லாம போய் என்ன பண்றாங்க அப்படின்னா கல்லுக்கால் ஊனி அதுக்கான வேலிகள் போடுறாங்க. இன்னொன்னு மயில்களை வேட்டையாடி சாப்பிடக்கூடிய நரிகள் ரொம்ப குறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா இந்த பல்லுயிர் பெருக்கத்துல இயற்கை சமநிலை பிரச்சனையாகி இந்த மாதிரி சூழல்களை ஒரு பக்கம் அனுபவிக்க வேண்டிய தேவை இருக்கு. சரிங்க, இதெல்லாம் சரிதாங்க. இப்ப இதுல இன்னொன்னு நீங்க ஒரு பக்கம் யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரியல. கிராமங்கள்ல வாழ்ந்தவங்களுக்கு, கிராம வாழ்க்கை வாழ்றவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கும். இந்த மாதிரி இயற்கையிலே ஒரு சில விஷயங்களை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம முன்னோர்கள் ஒரு சில வேலைகள் பார்த்து வச்சிருப்பாங்க. இப்ப ஆடி மாசம் சமயத்துல முடிஞ்சிருச்சு. ஆடி மாசத்துல பாத்தீங்கன்னா பெரும்பாலான கிராமத்து கோயில்கள்ல பூசை போடுவாங்க. என்ன பூசை போடுவாங்கன்னா கிடா வெட்டி பூசை போடுவாங்க.
ஏன் வந்துட்டு தை மாசம் போடலாம், மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி எப்ப வேணாலும் போடலாம். குறிப்பா எதுக்கு ஆடி மாசத்துல கிடா வெட்டி பூசை போடுறாங்க கிராமத்து கோயில்களுக்கு? இது இந்த கேள்வி பலருக்கு வரலாம். இல்லை, இது சம்பந்தமா பல பேர் தெரியாம கூட இருக்கலாம். ஏன் கிடா வெட்டி பூசை போடுறாங்க அப்படின்னா, அங்கதான் இயற்கை சமன்பாடை மக்கள் வந்து விவசாய மக்கள் ரொம்ப தெளிவா செஞ்சாங்க. என்ன அப்படின்னா, இந்த காலகட்டத்துக்கு முன்னாடி வரைக்கும் தையில இருந்து ஆனி வரைக்குமானது வந்து விழாக்களுக்கான காலம். அந்த காலங்கள்ல வீட்டுல விவசாயம் நல்லது கெட்டதுன்னா கிடா வெட்டி சாப்பாடு போடுவாங்க, வைப்பாங்க. ஆனா திட்டமிட்டு ஆடியில மட்டும் முழுக்க முழுக்க ஏன் இவ்வளவு போடுறாங்க அப்படின்னா, அதுக்கு பிறகு விவசாய காலம். விவசாய காலத்துல நீங்க ஆடுகளை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல பராமரிக்கிறது சிரமம். அப்ப இன்னொன்னு என்ன அப்படின்னா, இது ஒருவேளை பராமரிச்சா கூட விவசாயத்துக்கு உள்ள புகுந்துற ஆடு. அப்ப என்ன செய்யறது அப்படின்னு மக்கள் முடிவு பண்ணாங்க அப்படின்னா, திட்டமிட்டு கோயில்கள், அது குறிப்பா கிராமத்து கோயில்களுக்கு, குலதெய்வம் கோயில்களுக்கு பூசை போடுவாங்க. இந்த பூசையில ரெண்டு ஆச்சு. என்ன அப்படின்னா, அந்த மாசம் முழுக்க பெரும்பாலான பேரு நிம்மதியா ஒரு பக்கம் சாப்பிட்டுருவாங்க, இன்னொரு பக்கம் ஆட்டை குறைச்ச அந்த சூழல் வந்துடும் வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்க இயற்கையிலே நம்முடைய பண்பாட்டு ரீதியா இயற்கையில ஒரு சில விலங்குகளை குறைக்கிறதுக்கான ஏற்பாடு இந்த மாதிரியும் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இயற்கை சமன்பாடு தேவை. அப்ப நாய்கள் அதிகமாயிருச்சு அப்படிங்கிறப்ப நாய்களை எந்த அளவுக்கு சமாளிக்க முடியும்? நீங்க ஜீவகாருண்யம் அப்படிங்கிறது தேவைதான், ஆனா எந்த அளவுக்கு தேவை அப்படிங்கிறது ஒரு சில பேரு எக்கச்சக்கமா பண்ணுவாங்க. ஒரு எம்ஆர் ராதா கூட ஒரு இதுல சொல்லுவார், ரத்த கண்ணீர்ல சொல்லுவார். யாரு இவர் பார்த்துட்டு, எஸ்எஸ்ஆரை பார்த்துட்டு சொல்லுவார், எப்பா சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சுடா, போடுறதுதான் போடுறா, கொஞ்சம் கறிக்கஞ்சியா போட அப்படிம்பார். அதுக்கு எஸ்எஸ்ஆர் சொல்லுவாரு, எப்பா நாங்க கறி சாப்பிட்றது இல்லப்பா. ஏன்பா அப்படிம்பாரு. நாங்க ஜீவகாருண்ய கட்சியில சேர்ந்துட்டோம் அப்படிம்பாரு. எது ஜீவகாருண்ய கட்சியா அப்படிம்பாரு. ஆமா அப்படிம்பாரு. பரவாயில்லையடா, இதுக்கு சாப்பிட்றது கூட கட்சி வச்சிருக்கானுங்கடா எப்பா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சட்டக்குன்னு அடிப்பாரு. ஏப்பா ஜீவகாருண்ய கட்சியில சேர்ந்திருக்கன்றிய, தூங்கும் போது மூட்டை பூச்சி கடிச்சா என்ன செய்வ அப்படிம்பாரு. எஸ்எஸ்ஆர் திருக்கிட்டுருவார். நீங்க யார் யாரெல்லாம் நிறைய பேரு நாய்களுக்கு வந்து பாதுகாப்பு வேணும், நாய்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்றாங்களோ, இதுல பல பேரை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா கறி சாப்பிடாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. நாயை விட ஆடு கொஞ்சம் பெருசுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப கறி சாப்பிடாத ஆட்டுக்கறியோ கோழிக்கறியோ இல்ல மீனோ எல்லாமே உயிர்கள் தான். இந்த உயிர்களை கொன்னுதான் இன்னைக்கு பெரும்பாலான பேர் வந்து உணவு அப்படிங்கிற பேர்ல பண்றாங்க. அதே நேரத்துல தெருநாய்கள் கடியில ஏறத்தாழ இன்னைக்கு பாதிக்கப்பட்டது இந்தியா வந்து, இந்தியா உலகத்துல இந்தியா முதலிடத்துல இருக்கு அப்படிங்கிறாங்க. அதுல இந்தியாவுக்குள்ள தமிழ்நாடு ரெண்டாவது இடத்துல இருக்கு அப்படிங்கிறாங்க. அதுல பாதிக்கப்பட்டு ஒரு சில பேர் அதுல மீள்றது அப்படிங்கிறது ரொம்ப சிரமம். இந்த ராபிஸ் நோயால பல பேர் பாதிக்கப்படுறாங்க. அதுலயும் குறிப்பா யார் பாதிக்கப்படுறா அப்படின்னா, கிட்ட ஏறத்தாழ 15 வயசுக்கு உள்ள உள்ள குழந்தைகள் அதுதான் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது. அதனால வந்துட்டு ஜீவகாருண்யம் அப்படிங்கிறது தேவைதான், அதை விட மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. ஆனா அதையும் தாண்டி மனிதர்களுக்கு நாய்களுக்கு மேல வைக்கக்கூடிய பாசத்தையும் தாண்டி மனிதர்கள் மேலையும் கொஞ்சம் பாசம் வைக்கிறது அப்படிங்கிறதான் யதார்த்தம். இதை விட ரொம்ப முக்கியமானது இயற்கை சமநிலை ரொம்ப முக்கியம். அதுக்கு நாய்களை கட்டுப்படுத்த வேண்டியதும் தெருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டியதும் நாய் வளர்க்குறவங்களுக்கு பாதுகாப்பான ஆலோசனை கொடுக்க வேண்டியதும் அரசாங்கத்துடைய பொறுப்பு. இதுக்காக டப்புன்னு கொச்சி தூக்கிட்டு வந்துடக்கூடாது. வந்துட்டு பாதுகாப்போம் பாதுகாப்போம் அப்படிங்கிறதா யதார்த்தம். நன்றி, வணக்கம்.